செத்ததோர் மாடடிக்க
செத்ததோர் மாடடிக்க
செத்ததார்
செத்ததோர் மாடரிப்பு
செத்ததார்
செத்ததோர் மாடரிப்பு
செத்ததார்
செத்ததோர் மாடரிப்பு
செத்ததார்
செத்ததோர் மாடரிப்பு.
ஏப்பா அப்படி எத்தனை மாடுதான் செத்துச்சு?
செத்ததார்.
உங்களுக்கு இன்னைக்கு விடிஞ்சு போச்சுன்ற உங்களுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை பெற்ற ஆத்தாக்கலாம்.
உங்களுடைய பாராட்டணும். இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பாக்குறாரு.
அது ஏன் ஏன் நம்ம பிள்ளைடா. அதுதான் நம்ம சம்பாதிச்ச சொத்து. இதுதான். நான் யார்
அது என்ன எழுதியா ஒட்டி இருக்கு?
என்ன தெரியும்?
சொன்னா தானே தெரியும்.
நான் யார் சொல்றேன் பாரு. காதிமயானத்து காவலன் அந்த கௌசிக முன்னியின் யமலன்.
காசி மயானத்து காவலன், அந்த கௌசிக முனிக்கு காவலன்.
காசிமயானத்து காவலன் அந்த கௌசிக முன்னியின் யமலன்.
காசி மயானத்து காவலன், அந்த கௌசிக முனிக்கு காவலன்.
மேட அமைப்பு முன்னது இருக்கு. எல்லாத்தையும் நம்ம கனவு பண்ணித்தான் பண்ணணும். எதுக்கு வந்தேன்?
எதுக்கு வந்தீங்க?
எதுக்காக வந்தேன்? நீங்க எல்லாம் வள்ளிதரமத்தையே போயிட்டு இருக்கீங்க. யூடியூப் புகழ் இன்னைக்கு தான் ஹரிச்சந்திரா கொண்டிருக்கீங்க. எதுக்கு வந்தேன் தெரியுமா? உண்மை சொல்லும் ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கவே.
உண்மை சொல்லும் அர்ஜுனனை பொய்யனாக்கவே.
இந்த மேடைக்கு தக்கன நம்ம பண்ண வேண்டியது வேலை. என்ன வேலை?
என்ன வேலை தெரியும்?
காவல் நான் காசிமா காவல் நான்.
காவலானாண்டே, நான் காவலானாண்டே.
என்ன
நிறைய சரக்கு இருக்கு,
எங்க இருக்குது? ஆளு கொஞ்சம் கொடுங்க.
இங்க இருக்கு.
விற்கத்தாண்டா நேரம் பத்தல.
அவர் சொல்கிறார், அப்பா அப்பா மாறே ஆத்தா மாறே. அவர் சொல்கிறார் ஆண்டவா என்று. அவர் சொல்கிறார் அப்பச்சி மாறே என்று. அவர் சொல்கிறார் இந்த கே சிறுவனூரில் SSK இளைஞர் மன்றத்தினர்
கிராமத்தார்
அவர் என்ன சொல்கிறார் என்று தெரியவில்லை.
கிராமத்தார் சார்பா
ஓ, அவர் சொல்கிறார் கிராமத்தார்களே,
கிராமத்தாருக்கு
கிராமத்தாருக்கு
எஜமா வீரபாகுத்தேவர்.
அவர் சொல்கிறார் எஜமான் வீரபாகு தேவர் தற்பொழுது ஒப்பாரி வைக்கிறார்.
வணக்கம் உண்டங்க அப்பனா.
ஆர்ப்பாட்டமா? என்ன படுத்திருக்கையில கால கால ஆட்டிக்கிட்டே படுத்திருக்கீங்களே ஏன்?
அப்பே சொல்லியிருக்காரு,
அப்ப என்ன சொன்னாரு?
மகனே பஞ்சமா பாதகம் நிறைஞ்ச தொழில்ல உன்னை இறக்கி விட்டுருக்கண்டா.
மகனே, தொழில்ல, அதனால
அண்ணன் தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்க, உன்னை இந்த தொழிலை விட்டுருக்கேன், நல்லா பொழைச்சுக்கடாய். தூங்குறப்ப கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்குடா மகனே,
ஏன் தூங்கையில கால ஆட்டணும்?
ஏன்
இல்லைன்னா செத்துட்டேன்னு கொண்டு நாடகக்காரன் புதைச்சிருவாங்க. அவ்வளவு நல்லவங்க நாடகக்காரங்க
அது
அப்படின்னு எங்க அப்பா சொல்லிட்டு தானே போயிருக்காரு. விழுந்துடுறேன்
உங்களுக்கு
விழுந்துடுறேன் தர எந்திரிக்கத்தான் முடியல.
மெதுவா எதையாவது பிடிச்சிட்டு எந்திரிங்க.
தர்ராஜ
சூப்பரு. இங்கிட்டு ஐயா இங்கிட்டு உட்கார்ந்துருக்கோம் நாங்க.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு
இந்த பக்கம், அந்த பக்கம் தான்.
என்ன சிப்பு?
எப்படா இங்க வந்து உட்காந்தியா?
போன வாரம் ராத்திரி 10 மணில இங்க உட்காந்துருக்கோம்.
ஏண்டா முன்னாடி இங்கதானா? ஏண்டா இங்கதானே உட்கார்ந்து இருந்தியா?
சரி சரி, வேற ஒன்றும் சரக்கு போட்டோமா 4 பேரும் சுத்திக்கிட்டு இங்கிட்டு வந்துட்டோம்.
இங்கிட்டு வந்துட்டியா? ஒட்டிக்கார ஓத்தாரை.
யார சத்தியம் பண்றாப்புல இல்லைன்னு
ஏய் சுரேஷ்குமார் பேரானூர் மச்சாய் அக்கால ஓலி.
ம்
டேய் ஒட்டிக்கார வாத்தியாரே,
ஆ சொல்லுங்க.
வாயில என்ன என்ன வச்சிருக்க?
வாயில வச்சிருக்கேன்.
வெத்தலை
வணக்கம் முண்டையப்பனே.
வணக்கம் அப்பனே.
வணக்கம் புண்டையப்பனே.
வணக்கம் அப்பனே.
அது போறது இல்லையா?
ரைடு ஓவரா இருக்கான்.
ஏ கொட்டுக்காரா,
கொட்டுக்காரெல்லாம் வரல, இன்னைக்கு டியூட்டி வரல,
ஓ மிருதங்க வித்துவான்,
வேற பக்கம் போயிருக்காரு குச்சி அடிக்க வந்து.
மிருதங்கார். வணக்கம் புண்டையப்பனே.
அது எங்க இருக்குது?
அது நம்ம முன்னாடி பார்ப்போம்ல, அதை பிடிச்சி.
பிணையலாமா?
கொஞ்ச நேரம் அந்த வேலையா தான் இருக்காரு.
காசு
கம்பா அங்கிட்டு கிடக்கு.
கும்பங்களா?
இருக்கு கம்பு.
நான் யார்?
யார்?
சொன்னா தானே தெரியும்.
தென் திசைக்கு அதிபதி யமதர்ம ராஜானா. ஆயா, யமதர்ம ராஜான்ற எந்திரிச்சு போற நீ
மரியாதை
பயத்துலதான். பயம் பயம்.
மரியாதை இல்லையா?
அதை உட்கார்ந்து பாருங்க சார்.
எதுவா? சரி, யமதர்ம ராஜானா எட்டு கண்ணு விட்டறியும் இருக்கிறான்னு புட்டியா போகும்.
யாருக்கு?
நம்ம வேலை உயிரை பிடிக்கிறது, நம்ம வேலை.
என்ன வேலை?
வாகனம் எருமக்கடா வாகனம்.
காணா எருமை கடாய
எருமையெல்லாம் அவுத்து விரட்டிட்டேன்.
எங்க போறீங்க?
ஏன்
அது உன் பக்கத்துல உட்காந்து தாளம் போட்டுக்கிட்டு இருக்கு.
ஏன் சாமி எதுனா நரைச்சு போச்சு.
ஆமா, எருமை நரைச்சதுனால தான் விட்டுட்டேன். எருமை வேகம் பத்தலனா நாட்டுல இருக்கிற சனத்தைக்கும் எருமை வேகத்துக்கு கணக்கு வழக்கு சரியாமல்ல.
அப்புறம்
அதெல்லாம் வரட்டும். நம்ம ஆட்டுக்கு உசுரல புடிச்சுக்கிட்டு தான் தெரிஞ்சான். இந்த விஷயம் மூத்திரம்னு ஒருத்தன் இருக்கான்.
மித்திரர் விஸ்வாமித்திரர்.
ஏப்பா துர்ராஜு,
என்னங்க
எஸ்எஸ்கே மன்றத்திலிருந்து உனக்கு சரக்கு வாங்கி கொடுத்தாங்களாம்.
இந்த காலையில முடிஞ்சவனு தரம்னு இருக்காங்க.
இப்பவே தண்ணியை போட்டு ஏன் பேசுற?
அப்புறனே
ஏன்னா நான் விஸ்வம் மித்திரன்றேன், விஸ்வம் புளுத்துறன்றேன்.
அது
விஸ்வம் மித்திரரா?
ஆஹா விஸ்வாமித்திரர்.
தப்பா பேசாத.
சரி சரி
கே சிறுவனூர்லாம் தப்பா பேசணும்னா நம்மளை பிடிச்சி உட்கார வச்சிருவா கோயிலில். அசிங்கம், தண்ணியை போட்டு அசிங்கம் பேசுவார்.
சரி சரி சரி.
அந்த விஸ்வாமித்திரர் பாரு, நம்மள 56 தேசத்தை ஆண்டானா கீரை முண்டை.
யாரது?
ஏண்டா வம்சம்? அந்த ஹரிச்சந்திரன் ஒரு பொய் வாங்கிடான்னா மயிரை புடுங்கினேன்.
போய் சொன்னாரா?
டேய் ஹரிச்சந்திரன் நல்ல பையதான்டா, அவன் 12 வருஷமா நம்ம தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவன் நல்ல பையன். அவன் கூட ஒருத்தன் திருறேன்.
யாரது?
ஒருவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுடைய நண்பனை பார்த்திருக்கான். ராஜேந்திரன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா, நாரணமங்கலம் ராஜேந்திரன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளை பார்த்தா தெரிஞ்சுப்போம். அவன் நல்ல மனுஷன். ஹரிச்சந்திரனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கூட ஒருத்தன் திருறான் தான்.
யாரது?
சத்தியன் துருத்தி என்று பெயர்.
சத்திய கீர்த்தி.
உங்களுக்கும் சரக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க எஸ்எஸ்கே. டேய் அம்பிட்டு பயிலும் கெடுத்து விட்டீராடா. அம்பிட்டு பயிலும் தண்ணியை போட்டு எனக்கு ஆப்போசிட்டாக பேசிட்டு இருக்கேன். டேய் சத்திய கீர்த்தி அவன் தான் அவனை கெடுத்திருக்கான். 56 தேசத்தை இழந்து வந்த ஒரு நண்பன் என்பவன் எப்படி இருக்கணும்? விஸ்வாமித்திரர் வந்து 56 தேசத்தை கேட்கிறப்ப ஒண்ணு விஸ்வாமித்திரரை கொன்றிருக்கணும், இல்ல அன்னைக்கு அவன் செத்து இருக்கணும். அவன் நல்ல நண்பன். எல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப பாரு, மயானத்துல வந்து பாக்கியரிசி வாங்கி தின்னுகிட்டு இருக்கேன், அதுக்கு பங்குக்கு வந்திருக்கேன் பாரு. இவன் நண்பனா? டேய் மானே, இவன் நண்பனா? எங்க போனாலும் எதா இருந்தாலும் பங்கு கேட்பான். இவன் நண்பன். அவனாலதான் எவனா எப்படியோ போடுவேன். வந்து பாக்குறேன், வர்றவன் வர்றவன் அவன் வாழ்க்கை அவன் வாழ்க்கை வரலாறு சொல்லிட்டு போறேன். ஏன்னா நமக்கு என்ன வாழ்க்கை இல்லையா, வரலாறு இல்லையா? நம்ம
சொல்லுங்க.
சொல்லலாம்.
முடிஞ்சு போச்சு.
இப்பத்தே தென்னை மரமெல்லாம் தெரியுது, அது இருக்கட்டும். என்ன பெத்த ஆத்தா வந்துட்டு கொஞ்சம் சரக்கு போட்டு வந்துட்டேன், கொஞ்சோண்டு சரக்கு போடு.
என்ன ராகம் அது?
தரரி நாடக அமைப்பாளர் ராஜேந்திரன் எங்கடா?
இந்த எழுத்தக்காரர் உட்காந்துருக்காரு.
ஏண்டா தம்பி, உனக்கு நல்ல பொட்டிக்காரன் கிடைக்கலையா? இவனை கொண்டாந்து போட்டிருக்கியே. நான் என்ன பாட்டு பாடுறேன், அவனுக்கு நான் பாடுற பாட்டுக்கு வாசிய தெரியுதா?
நல்லாத்தான் இருந்தாரு, ஊருக்கு போய் கெட்டு போயிட்டாப்ல.
டேய், என் மச்சான்டா, லவ் you மச்சான். மயில், நான் பாடுற ராகம் என்னன்னு தெரியுமா?
என்ன ராகம்? ஐயா சொல்ல பேசுறேன்.
இதுக்கு பேரு தண்ணி ராகம்.
இப்படி ஒரு ராகம் இருக்கா?
இதை நான் பாடுறப்ப நீ என்ன பண்ணணும்? நீ தண்ணிய போட்டுக்கிட்டு இருக்கிற கட்டை அம்புட்டையும் கீழே போறது அமுக்கணும். அவங்களுக்கு நாடகம் ஓடுதுடா இன்னைக்கு. மானம் கட்டப்பட போயிட்டு போகுது. சரக்கு போட்டுருவோம். தென்னை மரம் தெரியும். சரிதா, என்ன மண்ண சொல்ற? இப்படி பெரிய பார்ட்டி போட்டினா அப்படித்தான் 2 நாள் நாடகம் நடத்தணும் இந்த பார்ட்டிக்கெல்லாம்.
ஏன்
அம்மற்றா
145?
இல்லடா,
வெள்ளையா இருக்கு.
இது அவன் ராஜேந்திர சொல்லிட்டான் போல் இருக்கு. இதுக்கு பேரு ஒக்கா.
அட கொஞ்சம் பவுண்ட கண்டது.
மொக்காடா.
அக்கா வீட்டுல இருக்கு.
ஏய், இதுக்கு பேரு ஒக்கா.
ஓ, சரக்கு பேரு
ஒக்கா சரக்கு. அது ஒண்ணும் தெரியாது. யாரு குடிச்சிருவான். சத்தியமா சொல்றேன், இத குடிக்கிறதுக்கு பதிலா
அதுல.
அந்த ஆத்தாவோட மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம்டா.
ஏய் பாட்டில் விட்டு கூட ரெண்டு பாட்டில்
இதுல போத வருமா?
கிளம்பி மூத்திரத்துல போத வருமானா உங்களோட நான் வருவேன். என் காரை எடுத்துக்கிட்டு 2 கிளவியை ஏத்திக்கிட்டு அதுகளோட தான்டா வருவேன்.
அடிக்கடி வெத்தலை வாக்கு கேட்குமே.
அது வாங்கி கொடுத்தப்பா.
கொஞ்சம் மிச்சம் வைங்க.
வண்டி ரோட்ல ஏறிடுச்சா?
அமைதியா இருக்கிறத பார்த்தா வேற ஏதோ நடக்க போக மாட்டிருக்கு.
ஆ, அவர் ரவுண்டுக்கு தயாராகிடுச்சு எவ்வளோ இருக்கு. என்ன கண்ணு புள்ளியெல்லாம் நட்டுக்கிட்டு நிக்குது.
சரக்கு அப்படி சரக்கு.
இல்லையா, அடிச்சு உள்ள தள்ளுங்க, உள்ள இறக்குங்க.
245 ரூபா வெளியில விட்டாங்க. என்னது
அப்பா மறுபடியுமா? உள்ள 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 தட்டு.
வெளியே விட்டக்கூடாது. ஒன்று இன்கமிங் தான், அவுட்டிங் இல்லை.
சரியாச்சா? அப்பா
ஆ
வரக்கூடாது வரக்கூடாது.
வெளியே விட்டாம 245 வேஸ்ட்டாக போயிடலாம்.
ஐயோ, என்ன கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன இந்த பெட்டிக்காரர் உங்க மச்சான் தானே, அவரு கொஞ்சம் கொடுத்தா என்ன? அவரை விட்டுட்டு குடிக்கிறியா? கொடுங்க, அப்படியே கொடுங்க.
எனக்கு வேணாம், எனக்கு அந்த பழக்கமே இல்லை.
மச்சான்
எனக்கு வேணாம்.
மச்சான் காலைல எத்தனை மணிக்குடா கரை திறப்பாங்க? கண்ணங்குள்ள எத்தனை மணிக்கு கரை கிடைக்கும்?
எல்லாருக்கும் வாய் ஊரு தான். என்னது?
சாப்பிட்ட பிள்ளடா கண்ணங்குள்ள அந்த மீன் குழம்புல இருந்த வெங்காயத்தோல் தக்காளி தோல் எல்லாம் இப்ப தண்டா வெளில வருது.
கருவேப்பிள்ளையெல்லாம் வேற வருது.
ஆனா டேய், மீன் குழம்பு சூப்பரா இருந்துச்சுடா. காலை 8 மணி நேரம் வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வந்து காலை அதே டேஸ்ட்ல இருக்கா. நீ நக்கி பாரு ஒரே ஒரு தடவை. என் பொண்டாட்டி வருவாப்ப, என் பொண்டாட்டி வந்தா.